வீட்டுக்கு வீடு சூரிய மின்னாற்றலை கொடுப்பதை முதன்மை நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகின்றது SPC solar நிறுவனம். அதுல இன்றைக்கு நம்ம Luminous solar off grid solar solution குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் லூமினாஸ் solar வணிக மேலாளர் வடிவேல் கிருஷ்ணன். வணக்கம்.
வணக்கம் சார்.
அந்த off grid solar solution, off கிரிட்னாவே பொதுவாக இந்த மின்சார வாரியத்தை சார்ந்து இல்லாம தன்னைத்தானே சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம். இந்த தொழில்நுட்பத்தை குறித்து எடுத்து சொல்லுங்க.
சார், இப்போ லூமினஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் கிரிட் சொல்யூஷனு இவங்க ஒரு 55 மாடல்ஸ் வச்சிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள், ஆஃப் கிரிட் சொல்யூஷன் எந்த இடத்துக்கு நம்ம தேவைப்படும்னா, கரண்ட் அடிக்கடி கட் ஆகுற இடத்துல, ப்ளஸ் ரூரல் ஏரியாவில் கரண்ட்டே இல்லாத இடத்துல நம்ம ஆஃப் கிரிட் இன்வெர்டர் நம்ம செலக்ட் பண்ணுவோம். இப்போ ஆஃப் கிரிட் இன்வெர்டர் நம்ம செலக்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கரண்ட் இருக்கிற இடத்த போட்டோம்னா ஒரு 75% வரைக்கும் கரண்ட் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணலாம். மீதி 25% பேட்டரி ஸ்டோரேஜ் போயிடும். கரண்ட்டே இல்லைனாலும் பேட்டரி ஸ்டோரேஜ்ல இருந்து உங்களுக்கு ஒர்க் ஆகிற சிஸ்டம் ஆஃப் கிரிட் சிஸ்டம். கரண்ட்டே இல்லாத இடத்துல நம்ம இது இந்த மாடல் நம்ம டெக்னாலஜி நம்ம போட்டோம்னா கரண்ட்டே இல்லைனாலும் பேட்டரி ஸ்டோரேஜ்ல இருந்து டே டைம்ல இருந்து solar ல இருந்து ஒர்க் ஆயிட்டு இருக்கும். இந்த நைட் டைம்ல பேட்டரி பேக்கப்ல இருந்து போடுற சிஸ்டம் தான் ஆஃப் கிரிட் சிஸ்டம். இதுல நம்ம லூமினஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 500 விஏல இருந்து 250 கிலோவாட் வரைக்கும் மல்டிபிள் ரேஞ்சஸ் இருக்கு ஆஃப் கிரிட் சொல்யூஷன்ல. இப்போ இதுல 500 விஏல இருந்து 2 கிலோவாட் வரைக்கும் பிடபிள்யூ மாடல்னு சொல்லுவாங்க. அந்த பிடபிள்யூ மாடல் வந்து பாத்தீங்கன்னா பல்ஸ் விட்த் மாடுலேஷன். இது சார்ஜிங் வந்து நார்மல் சார்ஜிங். இதுல வந்து NXG 850, NXG வந்து 1150, NXG 1450, NXG 1850, NXG 2300, NXG 3000, இந்த மாதிரி பல மாடல்கள். இதெல்லாம் பிடபிள்யூஎம் சீரிஸ். இந்த மாடல் எல்லாமே நமக்கு டிஃப்ரெண்ட் ஆஃப் மாடல் இருக்கு. இதுல NXG ப்ரோன்னு ஒரு மாடல் இருக்கு. அது MPPT technology. Solar vector bro, அது அப் டு 10 கிலோவாட் வரைக்கும் இருக்கு. அது எல்லாமே MPPT technology.
சொன்னதுல ஒரு 3 தொழில்நுட்பம் சொல்றீங்க, ஒவ்வொரு டெக்னாலஜின்னு. அந்த ஒவ்வொரு டெக்னாலஜிலையும் என்ன வித்தியாசம் இருக்கு?
இப்போ எக்ஸாம்பிள் சார், இப்போ நீங்க நார்மல் இன்வெர்டர் எடுத்தீங்கன்னா ஒரு சார்ஜிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோ சார்ஜிங் தான். இப்போ எக்ஸாம்பிள், இப்போ நம்ம மொபைலே வச்சிருக்கோம். இப்போ ஃபாஸ்ட் சார்ஜிங் டெக்னாலஜினா வந்துருச்சு. இப்போ அது MPPT ஆர் எம்பிபிடின்னு சொன்னாங்கன்னா மேக்ஸிமம் பவர் பாயிண்ட் ட்ராக்கிங். இது பிடபிள்யூனா பல்ஸ் விட்த் மாடுலேஷன். இது சார்ஜிங் வந்து ஸ்லோ சார்ஜிங் இருக்கும். எம்பிபிடினா பிடபிள்யூ கம்பேர் பண்றப்ப 30% உங்களுக்கு fast charging, maximum power point ட்ராக்கிங்ல உங்களுக்கு வந்து சார்ஜிங் அதிகமா இருக்கும். விஓசி அதிகமா கனெக்ட் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள், பிடபிள்யூ மாடல்ல உங்களுக்கு 12 வோல்ட் பேட்டரிக்கு 12 வோல்ட் பேனல் தான் கனெக்ட் பண்ண முடியும். அது எம்பிபிடி டெக்னாலஜில அப்படி கிடையாது. 12 வோல்ட் பேட்டரிக்கு 24 வோல்ட் பேனல், விஓசி அதிகமாக இருக்கிற பேனல் கனெக்ட் பண்ணா கூட இது பக் பூஸ்ட் முறையில உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் நடக்குது எம்பிபிடி டெக்னாலஜிஸ். இதனால உங்களுக்கு வந்து ரூரல் ஏரியாவில் ஆஃப் கிரிட்னு நீங்க போட்டீங்கன்னா, எம்பிபிடி டெக்னாலஜி போட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சன்லைட் ஆவரேஜா 6 ஹவர் இருக்குன்னா உங்களுக்கு 4 ஹவர்ஸ் பேட்டரி ஃபுல் ஆயிட்டு மீதி இருக்கிற 3 ஹவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சன்லைட்ல இருந்து டேரக்டா யூனிட்டை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதனால தான் உங்களுக்கு எம்பிபிடி டெக்னாலஜி போறாங்க. குயிக்கா சார்ஜ் ஆயிடும் பேட்டரி. மீத டைம்ல உங்களுக்கு வந்து வர பவரை டேரக்டா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சார். இது எம்பிபிடி டெக்னாலஜி.
சாதாரணமாக சார்ஜிங் கெப்பாசிட்டி உள்ளது, வேகமாக ஆகக்கூடியது, மிக வேகமாக சார்ஜ் ஆகக்கூடியது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாமா?
புரிஞ்சுக்கலாம்.
அந்த வகையில இந்த வகையில நீங்க வந்து ஒரு ஒன் ரூப் சொல்யூஷன் ஆட்டம் சொல்றீங்க. நீங்களே பேனல், inverter, battery கொடுக்குறீங்க. அதற்கு என்ன உத்தரவாதம்லாம் தரீங்க?
இப்போ ஆஃப் கிரிட் இன்வெர்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்டா 3 years warranty, battery 3 years warranty இருக்கு, 5 இயர்ஸ் வாரண்டி. உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்தாப்புல நீங்க பேட்டரி வாரண்டி இது பண்ணிக்கலாம். பேட்டரி உங்களுக்கு 40 ஏஹெச்ல இருந்து 200 ஏஹெச் வரைக்கும் பேட்டரி இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு tall tubular lead acid battery தான் எல்லா மாடலுமே. இதுல வந்து பாத்தீங்கன்னா 5 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. நம்ம எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங் தான். பேட்டரி நம்மளுது, இன்வெர்டர் நம்மளுது, பேனலும் நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தான். ஃபுல் காம்போ கிட்டா கொடுத்துருவோம். ஃபுல் காம்போ எடுத்தா உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட் ஆகும். இப்போ இண்டிவிஜுவலா பேனல் inverter மட்டும் இருக்குன்னா 18% ஜிஎஸ்டி ஆகும். பேட்டரி இண்டிவிஜுவலா எடுத்தீங்கன்னா 28% ஜிஎஸ்டி ஆகும். பேனல் இண்டிவிஜுவலா எடுத்தா 12%. இது மூணு சேர்ந்து காம்போ எடுத்தீங்கன்னா 12% தான் உங்களுக்கு ஜிஎஸ்டி. இது ஒரு அட்வான்டேஜ். கவர்மெண்ட் வந்து நமக்கு வந்து ஃபுல் காம்போ எடுத்தா 12% ஜிஎஸ்டி பேனல் ஆடாய் வரதுனால. இது வந்து நம்ம ஆஃப் கிரிட் சொல்யூஷன் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் சார். இது எல்லாமே நமக்கு எல்லாமே ஆன் சைட் சப்போர்ட். உங்களுக்கு சப்போஸ் எனி டிசைனிங் வேணும்னா கூட கம்பெனில சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. எந்த பிராண்டிலுமே உங்களுக்கு வந்து ஆஃப் கிரிட்ல மானிட்டரிங் சிஸ்டம் இருக்காது. நம்ம லூமினஸ்ல மட்டும்தான் உங்களுக்கு ஆன் கிரிட் சிஸ்டத்துல எப்படி நம்ம மொபைல்ல இல்ல நம்ம சிஸ்டத்துல மானிட்டரிங் பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி நம்ம ஆஃப் கிரிட் சொல்யூஷன் எல்லாமே நம்ம மொபைல் மானிட்டரிங் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு 2 கிலோவாட் ஆஃப் கிரிட் இன்வெர்டர் நீங்க ஒரு இடத்துல இன்ஸ்டால் பண்ணிருக்கீங்க. இப்போ இங்க இருந்து பெரம்பலூர்ல இன்ஸ்டால் பண்ணிருக்கீங்க. இந்த இடத்துல இருந்து நம்ம மொபைல்ல மானிட்டரிங் பண்ணிக்கலாம். எவ்வளவு பேட்டரி சார்ஜ் ஆயிருக்கு, இப்போ இன்னைக்கு எவ்வளவு யூனிட் நம்ம பேட்டரி சார்ஜ் ஆயிருக்கு, டேரக்டா நம்ம எவ்வளவு யூஸ் பண்ணிருக்கோம், பேட்டரி சப்போஸ் கரண்ட் கட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு எத்தனை மணி நேரம் அந்த இடத்துல கரண்ட் கட் ஆயிருக்கு, இது வரைக்கும் ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி உங்களுக்கு கரண்ட் கட் ஆயிருக்கு, பேட்டரியில எத்தனை யூனிட் ஸ்டோரேஜ் ஆயிருக்கு, சப்போஸ் சன்லைட்டும் இல்ல பேட்டரி இல்ல பேட்டரியில இருந்து ரன் ஆயிட்டு இருக்குன்னா பேட்டரியில இருக்கிற பவர் நீங்க யூஸ் பண்ற லோடுக்கு உங்களுக்கு எத்தனை மணி நேரம் பேக்கப் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எல்லா மானிட்டரிங்குமே மொபைல்லயே நம்ம பாத்துக்கலாம். இந்த டெக்னாலஜி எந்த பிராண்டிலுமே கிடையாது. லூமினஸ்ல மட்டும்தான் இந்த ஆஃப் கிரிடுக்கு மானிட்டரிங் சிஸ்டம் நம்ம அடிஷனலா கொடுக்குறோம்.
இந்த மின்னாற்றலை எவ்வளவு பயன்படுத்தியிருக்கின்றோம் என்பது அனைத்து தகவலையும் நம்ம நேரடியாக கண்காணிக்க முடியும். அதுல எவ்வளவு சேமித்து வைத்திருக்கின்றது என்ற கணக்கையும் நம்ம பார்க்க முடியும் என்பதை விரிவாக எடுத்து சொன்னாங்க. இதே போல நல்ல பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள SPC Solar Trichy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Lumina solar off grid solar solutions குறித்து எடுத்துரைத்த லூமினா solar வணிக மேலாளர் வடிவேல் கிருஷ்ணனுடன் விஜயகுமார்.